வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாட்டியோட பிறந்தநாள் கொண்டாட்டம், மயிலோட நாடகம்னு எல்லாமே முடிஞ்சு ரெகுலர் லைஃபுக்கு எல்லாரும் திரும்பிடுறாங்க. கதிர் அவரோட பாண்டியன் டிராவல்ஸ் ஆஃபீஸில் உட்கார்ந்துருக்க ராஜி அவர்கிட்ட ஒரு நோட்டை கொண்டு வந்து திருப்பத்தூர் ட்ரிப்புக்கு மகேஷ் அண்ணன் கிளம்பிட்டாங்க. பார்த்திபன் அண்ணன் நைட்டு ஏழு மணிக்கு தான் வருவாரா? அந்த நேரத்துக்கு கரெக்டாக செடான் வந்துடும். வந்ததும் அவங்கள தேனி ட்ரிப்புக்கு அனுப்பிடலாம், ஓகேவா அப்படின்னு ராஜு கேட்டுட்டு இருக்க அவங்களையே பார்த்துட்டு இருந்த கதிர் ம் சரி சரி அப்படின்னு லேப்டாப்பை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்புறம் என் கூட படித்த ஒரு பொண்ணு வண்டி வேணும்னு சொன்னார்ல அப்படின்னு ராஜு சொல்ல, கல்யாண இன்விடேஷன் கொடுக்கணும்னு கேட்டாங்களே அவங்க தானேங்கிறாரு கதிர். ஆ ஆமா அவளே தான். அவளுக்கு நாளையிலேருந்து ஒரு மூணு நாளைக்கு வண்டி வேணுமா, அதுவும் பெரிய வண்டி வேணுமாங்கிறாங்க ராஜி. ஆ அனுப்பிடலான்னு கதிர் சொல்ல, நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு ராஜு சொல்ல, வீட்டு வேலை பார்க்குற, அதோட படிக்கிற, அதோட இந்த டிராவல்ஸ் வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கதிர் சொல்ல, ஆமா பார்க்கணும் தாங்கிறாங்க ராஜி. கதிர் அடுத்து என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க ராஜி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ராஜி நோட்ல கணக்கு போட்டுட்டு இருக்க கதிர் ராஜிவே பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அவங்க கொஞ்சம் கூட அதை கவனிக்காம கணக்கு பார்க்கறதுல ரொம்ப சீரியஸா இருக்காங்க. ஃபோன் எடுக்கிற கதிர் ஃபோன் பண்ணி ஹலோ மாமா அப்படின்னு கால் பண்ணி ஏதோ பேசிட்டு வைக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல பழனி அங்க வர்றாரு. ஆ மாப்பிள்ள ராஜிமா அப்படின்னு பழனி அங்க ஆபீஸ்க்கு வர, வாங்க மாமா உட்காருங்கன்னு கதிர் சொல்ல, வாங்க சித்தப்பாங்கிறாங்க ராஜி. பழனி லைட்டா காலை தாங்கின மாதிரி நடந்து வந்து உட்கார, கால் எப்படி இருக்குன்றாங்க ராஜி. பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பழனி கொஞ்சம் நல்லா உட்கார்றாரு. ஆமா என்ன திடீர்னு வந்திருக்கீங்கிறாங்க ராஜி. என்னது திடீர்னா? உன் புருஷன் தாமா என்ன ஃபோன் பண்ணி வர சொன்னா அப்படின்னு பழனி சொல்ல, ராஜி அப்படியாங்கிற மாதிரி கதிரை பார்க்க அவர் ஆமான்னு தலையாட்டுறாரு. நிறைய நேரங்கள்ல பழனியோட கண்கள்ல பளிச்சுன்னு ஒரு மின்னலும் முகம் பூரா ஒரு குழந்தைத்தனமும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்பவும் அப்படியே தான் இருக்காரு. சித்தப்பாவை எதுக்கு வர சொன்னேன்னு ராஜி கேட்க, எல்லாம் ஒரு காரணமாதான் அப்படிங்கிற கதிர் நீ கிளம்புங்கிறாரு. எங்க அப்படின்னு ராஜி கேட்க, வெளியே போயிட்டு வரலாம் வாங்குறாரு கதிர். டிரைவிங் கிளாஸ்க்கான ராஜி கேட்க, இல்ல இல்ல இது வேற ஒரு விஷயமா, வா வெளியில போயிட்டு வரலான்னு கதிர் சொல்ல, நாம ரெண்டு பேரும் வெளியில போயிட்டா அப்புறம் டிராவல்ஸை யார் பாத்துக்கிறது அப்படின்னு ராஜி கேட்க, அதுக்கு தான் மாமாவை வர சொன்னேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜி திகைப்பா அவங்க சித்தப்பாவை பாக்குறாங்க. ஆ அப்படின்னு பழனி தலையாட்ட, சித்தப்பா நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா கடையை யார் பாத்துக்குவாங்க அப்படின்னு ராஜி கேட்க, இப்பதான் அங்க தேவைக்கு அதிகமாவே ஆளுங்க இருக்காங்களேம்மா, மயிலு, மாணிக்கண்ணன், சரவண இவங்க எல்லாருமே பாத்துக்கிடுறாங்க, அவங்க பத்திரமா பாத்துக்குவாங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத. நானே வீட்டுல போர் அடிக்குதுன்னு தான் சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தேன், அதான் இவன் ஃபோன் பண்ணதும் டக்குன்னு கிளம்பி ஓடி வந்துட்டேன் அப்படின்னு பழனி சொல்ல, நீ இன்னும் எங்க போறோன்னு சொல்லவே இல்லையேங்கிறாங்க ராஜி. கதிர் ஒன்னும் சொல்லாம பாத்துட்டு இருக்க, ஏமா அதான் மாப்பிள்ள ஆசையா கூப்பிடுறான்ல, போயிட்டு வாயேன், சும்மா நோண்டி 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 கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காத அப்படின்னு மகளுக்கு சொல்ல, பெரிய மனுஷன் சொல்றாருல அவர் சொல்றத கேளு, வா போலான்னு எழுந்திருக்க ம் அப்படிங்கிறாரு பழனியும்.
ராஜிக்கு குழப்பமா தான் இருக்கு. இருந்தாலும் சரி சித்தப்பா அங்க போயிட்டு வரோன்னு திரும்புறாங்க. ம் ம் அப்படின்னு தலையாட்டுற பழனி போயிட்டு பொறுமையா வாங்க, ஒன்னும் அவசரம் இல்லைன்னு சொல்ல மாமா அப்படின்னு அவர் முதுகுல செல்லமா நாலு தட்டு தட்டிட்டு கிளம்புறாரு கதிர். இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு மாப்பிள்ள ஆபீஸ நல்லா தான்ப்பா வச்சிருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு பழனி. கதிர் டூ வீலர் ஓட்டிட்டு இருக்க ராஜி பின்னாடி உட்காந்துக்கிட்டு கோவிலுக்கு போக போறோமான்னு கேக்குறாங்க. இல்லைன்னு அவரு சொல்ல, ஏதாவது கல்யாணத்துக்கு போறோமாங்கிறாங்க ராஜி. இல்லைன்னு கதிர் சொல்ல, ஏதாவது சினிமாவுக்கு போறோமாங்கிறாங்க ராஜி. ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அதுக்கும் இல்லைங்கிறாரு கதிர். அப்ப எங்க தான் போறோம்னு ராஜி கேட்க கதிர்கிட்ட இருந்து பதில் இல்லை, எதுவுமே சொல்ல மாட்டான் அப்படின்னு ராஜி டென்ஷனாவே உட்கார்ந்துருக்க கதிர் ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம் முன்னாடி வந்து நிறுத்துறாரு வண்டிய. இறங்குன்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திட்டு அவரும் இறங்க, நாம இங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ராஜி கேட்க, ஆ சமையலுக்கு புடலங்காய் இல்லைன்னு அம்மா சொன்னாங்க, அதை வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு கதிர் சொல்ல, ம் ஜவுளி கடையில புடலங்காயா அப்படின்னு ராஜி கேட்க, வாங்க முடியாதுல்ல வா அப்படின்னு அவர் உள்ளர நடக்க ராஜியும் பின்னாடியே போறாங்க. கதிர் ஒரு கவுண்டர் கிட்ட வந்து நிக்க, வாங்க சார் என்ன வேணும்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. இவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு ராஜியை காட்டுறாரு கதிர். ராஜி என்ன இதுன்ற மாதிரி திகைச்சு போய் பார்க்க, என்ன ட்ரெஸ்ஸுங்க சார், சுடிதாரா குர்தாவா, என்ன வேணும்னு அந்த சேல்ஸ் பொண்ணு கேட்க எல்லாமே காட்டுங்கிறாரு கதிர். சரிங்க சார் காட்டுறோங்க சார் அப்படின்னு அவங்க சொல்ல, ஏய் எனக்கு ட்ரெஸ் வாங்கவா வந்தோங்கிறாங்க ராஜி. ஆ ஆமான்னு கதிர் சொல்ல, சொல்லவே இல்லை அப்படின்னு ராஜி கேட்க, அதுதான் இப்ப தெரிஞ்சிருச்சு இல்லைங்கிறாரு கதிர். இப்ப எதுக்கு திடீர்னு ட்ரெஸ் ஷாப்பிங்லாம் அப்படின்னு ராஜி கேட்க, ஏய் நீ மொத்தமே நாலஞ்சு சுடிதாரு தான் மாத்தி மாத்தி யூஸ் பண்ற, அதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா கலெக்ஷன்ஸ் ஆட் பண்ணலான்னு அப்படின்னு கதிர் சொல்ல ராஜிக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுது. நான் என்ன ட்ரெஸ் போடுறேன்லாம் நோட் பண்றியா என்ன அப்படின்னு ராஜி கேட்க, வீடு டிராவல்ஸ்னு என் கூடயே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கல்ல, அப்போ நோட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு கதிர் கேட்க ராஜிக்கு நம்பவே முடியல. ஆனந்த அதிர்ச்சியில பாக்குறாங்க. இதோ பாரு, உனக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துக்கோ, எத்தனை வேணும்னாலும் எடுத்துக்க அப்படின்னு கதிர் சொல்ல பேக்கை கழட்டி வச்சுட்டு ராஜி ட்ரெஸ்ஸை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ட்ரெஸ்ஸை கையில எடுத்துட்டு இது நல்லா இருக்கான்னு கேக்குறாங்க. ம் உனக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோ அப்படின்னு கதிர் சொல்ல அதை எடுத்து மேல வச்சு காமிச்சு நல்லா இருக்கா இல்லையாங்கிறாங்க ராஜி. கதிர் ஒன்றும் சொல்லாம பார்த்துட்டு இருக்க, அட சொல்லுங்கிறாங்க. இந்த கலரை கொஞ்சம் கண்ணில் அடிக்கிற மாதிரி இல்ல அப்படின்னு கதிர் கேட்க, நானும் அதையே தான் யோசிச்சேன் அப்படின்னு ராஜி சொல்ல, கரெக்டுன்னு கதிர் சொல்ல அந்த ட்ரெஸ்ஸை கீழே வச்சிடுறாங்க ராஜி. வேற அப்படின்னு ராஜி யோசிச்சுட்டு இருக்கும்போதே, அக்கா இதுக்கு பதிலா அந்த பொண்ணுங்க அங்க இருக்குல்ல அதை காட்டுங்கிறாரு கதிர். ஒரு நிமிஷம் சார் அந்த பொண்ணு எடுத்து போடுறாங்க. அவங்க எடுத்து போட்டதை பார்த்து கதிர் ஓகேன்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்க, ம் இது அப்படின்னு லைட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன்ல ஒரு டாப் எடுத்து மேல வச்சு காமிக்கிறாங்க ராஜி. ம் இது நல்லா இருக்குங்கிறாரு கதிர். அந்த சுடிதார் இடங்களை என்ன கதிர் காமிக்க அவங்க எடுத்து கொடுக்க அது ஒரு மயில் கழுத்து கலரும் மஸ்டர்டு எல்லோவும் சேர்ந்த காம்பினேஷன் வச்சு காமிக்க ம் சூப்பரா இருக்குங்கிறாரு கதிர். அடுத்தடுத்து கதிர் அது அதுன்னு சொல்லிட்டு இருக்க அந்த லேடி எடுத்து போட்டுட்டு இருக்க ராஜியும் அங்கங்க பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கதிர் கொஞ்ச நேரம் அதையே பார்த்தவரு அப்படியே லைட்டா திரும்பி ஷோகேஷ் பக்கம் பாக்குறாரு. அங்க ஒரு நாலு டால்ஸ் புடவையோட நின்னுட்டு இருக்க அதுல ஒரு புடவை அவருக்கு ரொம்பவே பிடிக்குது. Brick red with green blouse. அதை பாக்குறவருக்கு டக்குன்னு தோண, ஏய் நீ சேலை வாங்கிக்கிறியான்னு கேக்குறாரு. சேலையா அப்படின்னு ராஜி கேட்க, ஆமா ஃபங்க்ஷன்ல நீ சாரி கட்டி இருந்தில்ல, ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்னு கதிர் சொல்ல, அட இவ்வளோ தூரம் பார்த்துருக்கானா இவன் அப்படின்னு ஆனந்த அதிர்ச்சியோட பாக்குறாங்க ராஜி. ராஜி அப்படியே நின்றுட்டு இருக்க, ஓ புடவைன்னு ஒன்று தயங்குறாங்களோ அப்படின்னு நினைக்கிற கதிர், இல்ல இல்ல உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல, அக்கா நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற இந்த நாளும் இருக்கட்டும், எனக்கு புடவை கொஞ்சம் காமிக்கிறீங்களான்னு ராஜி கேக்குறாங்க. ஓகேன்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கவே, அதோ அந்த புடவைக்கு போட்டிருக்கீங்கல்ல அந்த புடவை மாதிரி காட்டுங்கன்னு சொல்ல, ரெட் பிரிக் கலர்ல புடவையும் நேவி ப்ளூ பிளவுஸுமா அந்த பொம்மை நின்றுட்டு இருக்காங்க. அது மாதிரியா வாங்க காட்டுறேன் அப்படின்னு பக்கத்து செக்ஷனை கூட்டிட்டு போய் புடவையை எடுத்துட்டு இருக்க, அக்கா அந்த கலருக்கா அப்படின்னு கதிர் சொல்ல, அடேங்கப்பா உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாத்தையுமே இவனே செலக்ட் பண்றானே, அதுலயும் இவ்வளவு ரசிச்சு ரசிச்சு செலக்ட் பண்றானே அப்படின்னு ராஜி ஒரு சின்ன சிரிப்போட பாத்துட்டு இருக்காங்க. ராஜி ஒரு சாண்டல் வித் ரெட்டோட இருக்க சாரிய மேல வச்சு காமிக்க, ம் இதை விட அது நல்லா இருக்கும் அக்கா அதை எடுங்கிறாரு கதிர். ராஜிக்கு ரொம்ப பெருமையும் சந்தோஷமா இருக்கு. அவங்க ஓரக்கண்ணால கதிரை சைட் அடிச்சிட்டு இருக்க கதிரும் அப்பப்ப ராஜியை சைட் அடிச்சுட்டு தான் புடவைங்களை பாக்குறாரு. ராஜி ஒரு ராயல் ப்ளூ புடவைய உடம்புல வச்சு காட்டி நல்லா இருக்கான்னு கேட்க ம் அப்படின்றாரு. சரின்னு ராஜி பார்த்துட்டு இருக்கப்பவே ஒரு மெரூன் ரெட் புடவை எடுத்து இவரே ராஜி மேல வச்சு பாக்குறாரு. ராஜி புடவைய கூட பார்க்காம கதிரோட கண்களையே பார்க்க, கதிரும் அதுல அரெஸ்ட் ஆகி அப்படியே அவங்க கண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரோட குரல் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுது. உனக்காகவே செஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு புடவையை அவங்க மேல இருந்து எடுத்து, அக்கா இதை பேக் பண்ணிடுங்கிறாரு. ம் ஓகேங்க சார் அப்படின்னு அதை வாங்கிக்க, அடுத்து போச்சம்பள்ளியில ஒரு ரெட் எடுத்து ராஜு மேல வச்சு பார்த்து ம்ங்கிறாரு. ஐயோ கதிர் செலக்ட் பண்றது பார்த்தா அவர் என்ன காஞ்சனா பேய் ஆயிட்டாரா, ஒரே ரெட் ரெட்டா எடுத்துட்டு இருக்காரு, சூப்பரா இருக்குன்னு கதிர் அதையும் கொடுக்குறாரு. நல்ல வேளை அப்படியெல்லாம் இல்லைன்றதை ப்ரூவ் பண்ற மாதிரி அடுத்து ஒரு அழகான கிரீன் சாரி எடுத்து ராஜு மேல வச்சு பார்த்து அருமையா இருக்குங்கிறாரு. ராஜியும் பிரமிப்போட சரின்னு தலையாட்ட சிரிப்போட அந்த புடவையும் கொடுக்குறாரு கதிர். அந்த புடவையும் கொடுத்து, அக்கா இதை எல்லாத்தையுமே பேக் பண்ணிடுங்க அப்படின்னு கதிர் சொல்ல, அக்கா இது ஓகே இதுவும் ஓகே, அப்புறம் வேற என்ன புடவை, இந்த ப்ளூ அப்படின்னு அவங்க எடுத்த ப்ளூவையும் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் பேக் பண்ணிடுங்க, அப்புறம் அங்க எடுத்த ட்ரெஸ்ஸு அதையும் இதோட சேர்த்து கொடுத்துருங்கிறாரு கதிர். கொடுத்துடலாமே அப்படின்னு அந்த சேல்ஸ் கேர்ள் சொல்ல, ராஜி பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு, சரி நான் ரொம்ப லேட் எதுவும் பண்ணிட்டேனான்னு கேக்குறாங்க ராஜி.
செலக்ட் பண்ண கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஓகே தானே, செலக்ட் பண்ணதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு கதிர் ஆர்வமா கேட்குறாரு. ம், இப்பதான் ஒரு முக்கியமான டாஸ்கே, இதுல இருந்து ஒரு சுடிதார் ஒரு சாரி மட்டும் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ராஜி சொல்ல, ஏன் ஏன் ஒவ்வொன்று மட்டும் சூஸ் பண்ணணும் அப்படின்னு கதிர் கேட்க, பின்ன எல்லாத்தையுமா எடுக்க சொல்ற அப்படின்னு ராஜி கேட்க, ஆமா எடுத்துக்கோங்கிறாரு கதிர். எவ்வளவு காசாகும் தெரியுமா அப்படின்னு ராஜி கேட்க, எவ்வளவு ஆனா என்ன, பரவாயில்ல நீ எடுத்துக்கோங்கிறாங்க கதிர். இல்ல இல்ல தேவையில்லாம பணத்தை செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு ராஜி சொல்ல, பணத்தை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு கதிர் சொல்ல, வேண்டான்னு சொல்றேன்ல, இப்பதான் டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம், கொஞ்சமா காசு வர ஆரம்பிச்சிருக்கு, வேண்டான்னு ராஜி சொல்ல, ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், உனக்கு பிடிச்சிருக்குல்ல எடுத்துக்கங்கிறாரு கதிர். சார் ரெடியா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, ஆ ரெடிங்கிறாங்க. சரிங்க சார் பில் போட்டுறவான்னு அந்த பொண்ணு கேட்க, ஆ ஆ போட்டுருங்கிறாரு கதிர். சரிங்க சார் நான் உங்க நகர. ராஜி எதுவுமே பேசாம கதிரையே பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை பரவாயில்லவா பாத்துக்கலான்னு கதிர் அவங்க தோலை தட்டி கொடுக்குறாரு. ராஜி மலைச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்க கேஷ் கவுண்டருக்கு வந்து பில்லை பே பண்ணிட்டு ஒரு பெரிய பெரிய பேக்கா மூணு பேக்கை ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிறாங்க. கடைக்காரர் எழுந்து நின்று வணக்கம் சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அடுத்ததா கதிர் ஒரு மெனு கார்டை பார்த்துக்கிட்டு இருக்க, ஆமா இப்ப எதுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோன்னு கேக்குறாங்க ராஜி. துணிக்கடையில கிடைக்காத புடவையெல்லாம் இங்கேயாவது கிடைக்குதான்னு பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு படுகிண்டலா கதிர் சொல்ல, ராஜி புரியாம குழப்பமா கொஞ்சம் கோவத்தோட பாக்குறாங்க. சிரிக்கிற கதிர், ஹோட்டலுக்கு வேற எதுக்கு வருவாங்க, சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோங்கிறாரு. வெளியே சாப்பிட போறோன்னு வீட்டுல சொல்லவே இல்லையேங்கிறாங்க ராஜி. அது பரவாயில்ல இப்ப சொல்லிக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, அத்தை சமையல் வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, அம்மா கிட்ட வேணா நான் பேசட்டுமான்னு கேக்குறாரு கதிர். இல்ல இல்ல நானே பேசுறேன் அப்படின்னு ராஜி போன் எடுத்து கோமதிக்கு கால் பண்றாங்க. கிச்சன்ல கோமதி வழக்கம் போல ஒரு வடசட்டியை கிண்டிக்கிட்டு இருக்க, ரைட் சைட்ல நின்று ஒரு பானைக்குள்ள கரண்டியை விட்டு கிண்டிட்டு இருக்காங்க சுகன்யா. கோமதியோட லெஃப்ட் சைட்ல ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயத்துக்கு ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க மயிலு. மொபைல் ரிங்காக அதை எடுக்கிற சுகன்யா, அத்தாச்சி உங்க சின்ன மருமக தான் கூப்பிடுறா அப்படின்னு சொல்ல கோமதி அதை வாங்கி காதுல வைக்கிறாங்க. அத்தைன்னு ராஜி கூப்பிட, ஆ சொல்லுமாங்கிறாங்க. அத்தை நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்க, சமைச்சிட்டு இருக்கேன்டின்றாங்க கோமதி. ஐயோன்னு ராஜி சொல்ல, ஏய் என்னாச்சுன்னு கோமதி கேட்க சுகன்யா ஆர்வமா பாக்குறாங்க. எங்களுக்கும் சேர்த்தா சமைக்கிறீங்கன்னு ராஜி கேட்க, ஏய் எல்லாருக்கும் தானேடி எப்பவுமே சமைப்பேன், இது என்ன புதுசா கேள்வி கேட்கிற அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தைன்னு தயங்குறாங்க ராஜி. ம் அப்படின்னு கோமதி சொல்ல, எனக்கும் கதிருக்கும் இன்னைக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு ராஜி சொல்ல, ஏன் வேண்டாங்கிறாங்க கோமதி. ஏன் இன்னைக்கு ஏதாவது புதுசா விரதமா அப்படின்னு கோமதி கேட்க, இல்ல அத்தை நாங்க ஷாப்பிங் வந்தோம்ல, அதை முடிச்சுட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தோம் அப்படின்னு ராஜி கொஞ்சம் தயங்கிட்டே சொல்ல, ஓஹோ ஹோட்டலுக்காம்மா அப்படின்னு கோமதி ஒரு மாதிரியா கேட்க, ஆமா ஆமா அத்தை, இப்பதான் வந்து உட்காந்தோம் அப்படின்னு ராஜு சொல்ல, ம் ம் சொல்லுன்ற மாதிரி கோமதி கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க வேற சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்றீங்க, நாங்க வேணும்னா கிளம்பி வந்துடட்டுமாங்கிறாங்க ராஜி. ஏய் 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 லூசா நீ, ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்கு போயிருக்கீங்க, ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க சரியான்னு கோமதி சொல்ல, சமைச்சதெல்லாம் வீணா போயிடாதாங்கிறாங்க ராஜி. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இதோ பாரு நல்லா சாப்பிடு, ஏய் அவனையும் ஒழுங்கா சாப்பிட சொல்லு சரியா அப்படிங்கிற கோமதி போனை வச்சுட்ட. இந்த பக்கம் சுகன்யாவும் அந்த பக்கம் இருக்க மயிலும் கோமதியவே பார்த்துட்டு இருக்காங்க. ம் அப்படின்னு சிரிப்போட போனை கட் பண்றாங்க ராஜி. என்ன சொன்னாங்க, ஓகே தானேங்கிறாரு கதிர். ராஜி ஒன்னும் சொல்லாம அவரையே பார்த்துட்டு இருக்க, இந்தா ஆர்டர் பெண்ணுன்னு மெனு கார்டை நீட்ட ராஜி வாங்கிக்கிறாங்க. இங்க கிச்சன்ல நிக்கிற சுகன்யா, கதிரும் ராஜி ஹோட்டல்ல சாப்பிட போறாங்களா அப்படின்னு கேட்க, ஆமா உனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க கோமதி. ராஜி பேசுனது கேட்டுச்சா என்ன உனக்கு அப்படின்னு கோமதி கேட்க, ராஜி பேசுனது கேட்கல, ராஜி கிட்ட நீங்க பேசுனதை வச்சு நானா புரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க சுகன்யா. ஆ ஆ வர வர என் மகனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, முதல்ல ராஜிய கடைக்கு கூட்டிட்டு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, சுகன்யாவும் அந்த பக்கம் இருந்த மயிலும் பயங்கர பொறாமையோட பாக்குறாங்க. இப்ப சாப்பிட ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கான் அப்படின்னு கோமதி சொல்ல சுகன்யாவுக்கு ரொம்பவே பொசுக்குன்னு இருக்குது. உடனே மயிலு இதுக்குள்ள ஏதாவது கலகத்தை மூட்டலாமான்னு யோசிக்கிறவங்க, ஏன் த வீட்டுல யாராவது வெளியில போறதா இருந்தா சொல்லிட்டு தானே போவாங்க, அதானே முறை, இது என்ன போனதுக்கு அப்புறமா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்ற பழக்கம் அப்படின்னு மயிலு பெரிய எதிர்பார்ப்போட ஒரு கலகத்தை உருவாக்குறதுக்கு முடிவு செஞ்சிருக்க. சொல்லிட்டு போனா என்ன, போயிட்டு சொன்னா என்ன, ஆக மொத்தத்துல சொல்லிட்டா போதுங்கிறாங்க கோமதி. மயிலுக்கு பொசுக்குன்னு ஆயிடுது. சுகன்யாவுக்குள்ள கொழுந்து விட்டு எரியுது. இல்ல இப்ப அவங்க ஷாப்பிங் போனது ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுறதெல்லாம் மாமாவுக்கு தெரியுமா அப்படின்னு மயிலு கேட்க, எனக்கே இப்பதானேமா தெரியும், அவருக்கு எப்படி தெரியுங்கிறாங்க கோமதி. தப்பு இல்லையாத்த இதெல்லாம் அப்படின்னு மயில அப்பாவியா கேட்கறத பார்த்தா அவங்க பின்னாடி தொங்கிட்டு இருக்க கரண்டி எடுத்து நடுமண்டையில நச்சுன்னு நாலு சாத்தனும் போல இருக்கு. கோமதி அப்படியெல்லாம் செய்யாம எதுன்னு கேக்குறாங்க. மாமா கிட்ட சொல்லாம இதெல்லாம் பண்றது அப்படின்னு மாயக்கார மயிலு கேட்க, ஐயையோ பாரு அவங்களுக்கு பசிச்சிருக்கும், அப்படியே பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல சாப்பிட்டு வரலான்னு யோசிச்சிருப்பாங்க. அங்க இருந்து உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சாப்பிடவா சாப்பிட வேணாமான்னு பர்மிஷன் கேட்பாங்களா என்ன? இல்ல அவர்கிட்ட சொல்லலைன்னாலும் துரத்தவா செய்வாரு அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படி துரத்தி விட்டுட்டா எவ்வளவு நல்லா இருக்குன்ற மாதிரி பாக்குறாங்க மயிலு. சுகன்யாவும் கொஞ்சம் எரிச்சலா பாத்துட்டு இருக்க, அதெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன் விடுங்கிறாங்க கோமதி. ம் அப்படின்னு அப்பாவியா மயிலு தலையாட்டிட்டு இருக்க, இதை கொஞ்சம் பாத்துக்கமா வந்துடுறேன் அப்படின்னு கோமதி அங்கேருந்து போக, ம் அப்படின்னு கரண்டியை கையில பிடிச்சிக்கிறாங்க சுகன்யா. கோமதி வெளியே போயிட்டாங்களான்னு நைஸா பார்த்துட்டு அப்படியே மயில் பக்கம் திரும்புறாங்க சுகன்யா. ம் அப்படின்னு மயிலு வெங்காயத்துக்கு ஆபரேஷனை கண்டினியூ பண்ணிட்டு இருக்க, நீ என்ன மயிலு ஒரு மாதிரியா இருக்கன்னு கேக்குறாங்க சுகன்யா.
ம் அப்படின்னு திடுக்குன்னு நிமிர்ற மயிலு சுகன்யாவை பார்த்துட்டு ஒன்றும் இல்லையேங்கிறாங்க. என்ன அவங்க புருஷன் பொண்டாட்டியா ஷாப்பிங்கு சாப்பாடுன்னு சந்தோஷமா இருக்காங்க, நமக்கு அந்த குடுப்பினை இல்லைன்னு யோசிக்கிறியா அப்படின்னு அவங்க மனசுல இருக்கிறத கேட்டுடுறாங்க சுகன்யா. குடுப்பினை இல்லாதது ஒரு பக்கம் இருக்கட்டும், கல்யாணம் ஆன புதுசுல நானும் அவரும் ஒரு தடவை சினிமாவுக்கு போனோம் அப்படின்னு மயிலு சொல்ல அப்படியான ஆச்சரியமா பாக்குறாங்க சுகன்யா. அப்போ இன்டர்வெல்ல தெரியாம சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸும் பாப்கார்னும் வாங்கிட்டேன், அதுக்கு என்னென்ன அலப்பறைய கூட்டினாங்க தெரியுமா இந்த வீட்டுல அப்படின்னு மூக்க இழுக்கிற மயிலு, அதை கூட விடுங்க பரவாயில்ல, ஹனிமூனுக்கு போகும்போது சரியா பார்க்காம எவ்வளோன்னு தெரியாம கொஞ்சம் அதிகமா ஒரு ரூமை புக் பண்ணிட்டேன் அப்படின்னு மயில சொல்ல, அதை எப்படி காசு பார்க்காம புக் பண்ணுவேன்னு சுகன்யா கரெக்டா கேக்குறாங்க. ஐயோ நம்ம என்ன சொன்னாலும் இவ நம்புவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்க, நம்மளையவே குறுக்கு கேள்வி கேட்கிறாளேங்கிற மாதிரி மயிலு பாக்குறாங்க. கடுப்பை மறைச்சிக்கிட்டு என் நேரம் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், அதுக்கு என்னென்ன கேட்டாங்க தெரியுமா அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ அப்படின்னு அதிர்ச்சியும் சுவாரஸ்யமுமா கேட்டுட்டு இருக்காங்க சுகன்யா. காசு எவ்வளவு முக்கியம்னு தெரியுமா, சிக்கனம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஆள் ஆளுக்கு நிக்க வச்சு சுத்தி நின்னு பாடம் எடுத்தாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஐயோ அதுக்கெல்லாமா அப்படின்னு சுகன்யா பாக்குறாங்க. இப்ப என்னடான்னா கதிரும் ராஜியும் அம்புட்டு செலவு பண்றாங்க, விருப்பப்படி இருக்கிறாங்க, அதுலெல்லாம் அத்தைக்கு ஒரு பிரச்சனையும் வந்துடாது அப்படின்னு மயிலு அப்பப்போ மூக்கு உறிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் யோசிக்கிற சுகன்யா, மயிலு எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு ஆரம்பிக்க, என்னங்கிறாங்க மயிலு. சரவணன் வேலைக்கு போகும்போது அவன் சம்பாத்தியம் எல்லாத்தையுமே பாண்டியன்கிட்ட தானே கொடுத்துட்டு இருந்தான் அப்படின்னு கேட்க, ஆ அப்படின்னு மயிலு தலையாட்ட செந்திலையும் எதிர்பார்க்க முடியாது, அவன் தனியா போயிட்டான். கதிர் அவன் டிராவல்ஸ் வருமானத்தை கொண்டு வந்து வீட்டுல கொடுப்பானா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆஹா அதெல்லாம் தம்பி கொண்டு வந்து கொடுக்காதுக்கா, கொடுத்தாலும் மாமா வாங்க மாட்டாக, ஓம் பணம் நீயே வச்சுக்கன்னு கராரா சொல்லிடுவாங்க, என் புருஷன் பணம் தான் பொது பணம், மற்றவங்க பணம்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்காக சம்பாதிக்கிறது அப்படின்னு மயிலு பொறுமிக்கிட்டு இருக்க, இது என்ன ஊர்ல இல்லாத அநியாயமா இருக்குங்கிறாங்க சுகன்யா. ஆ இந்த வீட்டுல எல்லாமே அநியாயமா தான் நடக்குது. ஆனா ஒண்ணு, மீனாவும் ராஜியும் தெளிவா தான் இருக்காங்க, அவங்க புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க. எனக்கு அந்த அளவுக்கு அறிவில்ல, என் புருஷனுக்கு கூறும் இல்ல, என்ன பண்றது அப்படின்னு மயிலு புலம்பிக்கிட்டு இருக்க, மயிலு அத்தாச்சி அப்படின்னு சுகன்யா அவசரமா வடசட்டியை கிண்ட ஆரம்பிக்க, மயிலு அவங்க கடுப்பெல்லாம் கொத்தமல்லி கிட்ட காட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா வெந்துருச்சா அப்படின்னு உள்ளர வர்ற கோமதி கரண்டியை கையில பிடிச்சிட்டு கேட்க, ஆ அத்தாச்சி இருங்க இருங்க உப்பு இருக்கான்னு பாருங்க அப்படின்னு கரண்டியில எடுத்து கொடுக்க, அதை வாங்கி உள்ளங்கையில டேஸ்ட் பார்த்துட்டு, ஆ சரியா இருக்கு, எடுத்து பாத்திரத்துல ஊத்தி வைங்கிறாங்க. ஆ ஏன் அத்தாச்சி ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வருவாங்களா இல்ல செகண்ட் ஷோ மாதிரி போயிட்டு வருவாங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஏய் யாருக்கு தெரியும், போனா போயிட்டு வரட்டும் அப்படின்னு கோமதி சொல்ல சுகன்யா ஜாடையா மயில பாக்குறாங்க. ஓஹோ சினிமா வேற பாக்கி இருக்கா அப்படின்னு மயில பார்த்துட்டு இருக்காங்க. ராஜியும் கதிரும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு டூ வீலர்ல மறுபடியும் கிளம்புறாங்க.
ம் அடுத்து எங்க போறோம்? டிராவல்ஸ்கான்னு ராஜி ஆர்வமா கேக்குறாங்க. டிராவல்ஸ்கா எதுக்குன்னு கதிர் கேட்க, அவங்கள சுத்தி எல்லா இடமும் இருட்டா இருக்கு, ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் லைட் எரியுது. இல்ல டிராவல்ஸை பூட்ட வேண்டாமா அப்படின்னு ராஜி கேட்க, அதெல்லாம் வேண்டாம், மாமா கிட்ட சொல்லிட்டேன், அவர் இந்நேரம் பூட்டிட்டு கிளம்பி இருப்பாரு அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி ஓஹோ அப்படிங்கிறாங்க. நம்ம இப்ப நேரா சமத்தா இப்ப வீட்டுக்கு போறோம் என்ன அப்படின்னு கதிர் கேட்க, ஏதோ நடு காட்டுக்குள்ள போறோம்னு சொன்ன மாதிரி வீட்டுக்கான அதிர்ச்சியோட கேக்குறாங்க ராஜி. ஆமா என்ன ஸ்ருதிய குறையுது அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல வேற எங்கேயாவது கூட்டிட்டு போவேன்னு நினைச்சேன் அப்படின்னு ராஜி சொல்ல, வேற எங்கேயாவதுன்னா எங்க அப்படிங்கிறாரு கதிர். ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு, ஒரு பானிபூரி கடைக்கு, அப்புறம் உட்காந்து பேசுற மாதிரி ஒரு இடத்துக்கு அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, ஆ அப்படிங்கிறாரு கதிர். அந்த மாதிரி இடத்துக்கு போவோம்னு நினைச்சேங்கிறாங்க ராஜி. ஆ ஆசைதான கதிர் சொல்ல, அப்ப கூட்டிட்டு போக மாட்டியாங்கிறாங்க ராஜி. ஏய் டைம் என்னன்னு பாத்தியா அப்படின்னு கதிர் கேட்க, அதெல்லாம் தெரியுங்கிறாங்க ராஜி. அப்புறம் நேரா வீட்டுக்கே போலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, ம் போலாம் அப்படின்னு விருப்பமே இல்லாம சொல்றாங்க ராஜி. கதிர் அப்படியே மிரரை அட்ஜஸ்ட் பண்ணி பின்னாடி பார்க்க ராஜியோட முகம் பரிதாபமா இருக்கு. ஹம் அதானே அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு இவ காரியத்தை எல்லாத்தையும் சாதிச்சிருவா அப்படின்னு கதிர் மனசுக்குள்ள ராஜியை செல்லமா திட்டிக்கிட்டு இருக்காரு. ராஜிக்கு இன்னும் மனசாகல. ம் நிஜமாவே நம்ம வீட்டுக்கு தான் போறோமா அப்படின்னு கேட்க, ஆமா அப்படின்னு கதிர் சொல்ல பாவமா முகத்தை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. வண்டி போயிட்டு இருக்க, ஏய் நம்ம வீட்டுக்கு அந்த பக்கம் தானே போகணும் அப்படின்னு ராஜி கேட்க, ஆமா அந்த பக்கம் ஒரு ரோட்டை தோண்டி போட்டிருக்காங்க, பிளாக் பண்ணியிருக்காங்க, அதனால இந்த பக்கம் போறோம் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜிக்குள்ள ஏதோ பொறி தட்டுது. ஆ காலையில வரும்போது ரோடு நல்லா தானே இருந்தது அப்படின்னு கேட்க, ஆ காலையில வரும்போது நல்லா தான் இருந்தது, அந்த சம்பவத்தை மத்தியானம் தான் ஆரம்பிச்சாங்க, வரும்போது மாமா தான் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு கதிர் சொல்ல ஓகோன்னு நம்பிடுறாங்க ராஜி. சரி போ அப்படின்னு அவங்க சலிப்பா உட்கார்ந்துருக்க கதிர் வண்டியை கொண்டு வந்து ஒரு குல்ஃபி ஐஸ் கடை முன்னாடி நிறுத்துறாரு. இறங்கி பாக்குற ராஜி ரொம்ப ஆச்சரியமாயிடுறாங்க. என்ன இவன் வீட்டுக்குன்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்திருக்கான் கேடி அப்படின்னு மனசுக்குள்ள செல்லமா திட்டிட்டு இருக்க, இங்க கூடன்னு பையன் வாங்குறாரு கதிர். வா அப்படின்னு ராஜியை கூட்டிட்டு கடை பக்கத்துல வர, வாங்க சாருங்கிறாரு அவரு. என்ன பிளேவர்ல எல்லாம் ஐஸ்கிரீம் இருக்குன்னு கேட்க, எல்லாமே இருக்குங்க சாருங்கிறாரு அவரு. எல்லா பிளேவருமே இருக்கான், உனக்கு என்ன வேணுங்கிறாரு கதிர். ஆ எனக்கு ஒரு சாக்கோ பாருங்கிறாங்க. அண்ணே ஒரு சாக்கோ பார்னு கதிர் சொல்ல ராஜி கட்டுக்கடங்காத சந்தோஷத்தோடையும் காதலோடையும் கதிரை பார்த்துட்டு இருக்க, இந்தாங்க சார்னு அவர் எடுத்து வைக்கிறாரு. இந்த கிளைமேட்டுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடு செம்மையா இருக்குங்கிறாரு கதிர். ஆ தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு சாக்கோபாரை கையில வாங்கிட்டு எவ்வளோன்னு கேட்க முப்பது ரூபாங்க சாருங்கிறாரு அவரு. ராஜி கையில கொடுத்துட்டு முப்பது ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. சரிங்க சார்னு ஒரு பாக்கெட்ல வாங்கி வச்சுக்கிறாரு. நீ சாப்பிடலங்கிறாங்க ராஜி. ஆஹா எனக்கு வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ராஜி ஐஸ்கிரீம் சாப்பிடுறத ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு கதிர்.
கதிரோட மனசுக்குள்ள வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ அப்படின்னு பாட்டு ஓடிட்டு இருக்க அவரு கண்கள் மின்ன காதலோட ராஜியை பார்த்துட்டு இருக்க ராஜியோட கண்கள்லையும் அதே காதல் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான மேட்ச் மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்க காதலுக்கும் மேட்சே கிடையாது. கதிர் சின்ன சிரிப்போட ராஜி முகத்துல இருந்த பார்வையை திருப்புறவரு, அண்ணே பக்கத்துல பானிபூரி கடை ஏதாவது இருக்குன்னு கேக்குறாரு. இருக்கு சார், கோவில் பக்கத்துல இருக்குன்னு சொல்ல, ஓஹோ சரின்னு கதிர் சொல்ல ராஜி குழந்தை மாதிரி ரொம்ப பரவசம் ஆயிடுறாங்க. அடுத்து பானிபூரி சாப்பிட போறோமா அப்படின்னு அவங்க ரொம்ப ஆசையும் ஆர்வமா கேட்க, வாங்கி கொடுக்கலன்னா தான் உன் முகம் வாடி போயிடுதே அப்படின்னு கதிர் சொல்ல, என் முகம் வாடினா உன்னால தாங்க முடியாதா என்ன அப்படின்னு ராஜி கேட்க, அதை இன்னும் ஒத்துக்கிறதுக்கு கதிருக்கு மனசு வரல. சமாளிச்சுட்டு, அப்படி இல்லை, யாரு முகம் வாடினாலும் என்னால தாங்கிக்க முடியாது அப்படின்னு உளறி கொட்டி கிளறி மூடுறாரு. ம் அவ்வளோ நல்ல ஹார்ட்டு அப்படின்னு ராஜி சொல்ல, ஆமா நான் நல்லவன் தாங்கிறாரு கதிர். ம் ம் அப்படின்னு ராஜி முகத்தை சுருக்க கதிர் அதை ஜாலியான சந்தோஷத்தோட பார்த்துட்டு, ம் சீக்கிரம் சாப்பிடு, கடையை மூட போறாங்கங்கிறாரு. ராஜி ரொம்ப ஆசையா ஐஸ்கிரீம் கேட்டு வாங்கிக்கிட்டாங்களே தவிர அதை விட கதிரோட பேச்சு தான் அவங்களுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கு. கையில வச்சுக்கிட்டு கதிர் கூட பேசிக்கிட்டே இருக்காங்க. கதிர் மனசுல வெண்ணிலவு சாரல் வீச அவரும் ரொம்பவே சந்தோஷமா ராஜி கூட பேசிட்டு இருக்காரு. அந்த இருட்டுலயும் ரெண்டு பேர் கண்களும் நட்சத்திரம் மாதிரி மின்னுது காதலால. அடுத்தது பானிபூரி கடை. அவர் அந்த ராத்திரி நேரத்திலையும் கொடைய புடிச்சுக்கிட்டு கடையை வச்சுக்கிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் ரசிச்சு பானிபூரியை சாப்பிடுறாங்க. ராஜியோட மொத்த சந்தோஷத்தையும் துளி கூட மிச்சம் வைக்காம கதிர் ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. பானிபூரியை சாப்பிடுற வேகத்தை விட அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்வையாலையும் பேச்சாலையும் சாப்பிட்டுக்கிற வேகம் தான் ஜாஸ்தியா இருக்கு. நல்லா இருக்கான்னு கதிர் கேட்க, ம் அப்படின்னு ராஜி சந்தோஷமா தலையாட்ட, அப்ப இன்னொன்னு சாப்பிடுங்கிறாரு. அட எவ்வளவு ஆனந்தத்தை தாண்டா எனக்கு கொடுப்ப அப்படின்னு ராஜி அசந்து போய் பார்க்க, உன்னோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷங்கிற மாதிரி கதிர் பாக்குறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.